ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டியான பட்டர் கேக் ஓவன் இல்லாமல் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு மெஷர்மெண்ட்ஸ் கூட கிளாஸில் தான். மூணு கிளாஸ் மைதா இல்லைனா வீட் கூட எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் பட்டர், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மிக்சிங் பவுலில் நாலு முட்டை, ரெண்டு கிளாஸ் சுகர், இதில் ஒரு கிளாஸ் நான் ஒயிட் சுகர் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நாட்டு சக்கரை போட்டால் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சக்கரைலாம் நல்லா கரைஞ்சதும் நம்ம ரெஸ்ட் பண்ணி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு spoon vanilla essence, one pinch baking powder add பண்ணிவிட்டு எந்த கிளிம்ஸும் இல்லாதபடிக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட பேக்கிங் ட்ரே இல்லைனா நம்ம வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸே யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபன் பாக்ஸில் ஈவனாக நம்ம பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் மைதா மாவு போட்டு நம்ம டேப் பண்ணி எடுத்துக்கலாம். செஞ்சு வச்சுருக்கேன் அந்த கேக்கோட பேட்டரை எடுத்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எந்த பபுள்ஸும் வராததுக்கு நம்ம அழகாக அதை ஒரு மூணு டேப் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ எந்த பபுள்ஸுமே இருக்காது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப், நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதை ஒரு டென் மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணி வச்சிடலாம். நம்ம பேக்கிங் ட்ரேயை ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டாண்ட் இல்லைனா நீங்கள் ஒரு கிண்ணம் கூட வச்சுட்டு அது மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்டிக் வச்சு இன்சர்ட் பண்ணி பாருங்கள். கேக் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா அது பேக் ஆகிடுச்சு. ஸோ எடுத்து ஆறுனக்கப்புறம் பீஸ் போடுங்க, அப்போ தான் நல்ல ஷேப்பில் வரும். பீஸ் போட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டியான பட்டர் கேக் நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இதை டூ டேஸ்க்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். நம்ம பசங்க ஸ்நாக்ஸுக்கு கூட நம்ம இதை எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பட்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு இப்படி பிரேக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிடவும் அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Love you all. See you in next video.